நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது சேல்ஸுக்கு வச்சுருக்கிற நாணயங்களை, என்னென்ன நாணயங்கள்னு பார்க்க போகிற நாணயங்கள் என்னென்னா, ஒரு ப்ளஸ் காயினில் எரர், ஸ்கேர் காயின் ரெண்டாயிரத்தி எட்டு அலைகள் நாணயத்தில் ஸ்கேர் காயின், ரெண்டாயிரத்தி நாலு ஸ்கேர் காயினு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ரெண்டாயிரத்தி மூணு இதில் எல்லாம் வந்து லயன் வெரைட்டிஸை பார்க்க போகிறோங்க. ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். அதுக்கு முன்னால் சில விஷயங்களை நம்ம பேசிடுவோம். ஓரளவுக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ஒரு கொஞ்சம் தெளிவான மனநிலைக்கு வந்துட்டீங்கன்னு புரியுது. ஏன்னா முன்ன மாதிரியான ஒரு அனாவசிய கேள்விகள்லாம் இல்லை, நல்ல ஒரு பு புரிதலோடு பேசுகிறீங்க. எனக்கு அதுதான் வேணும். நாணயங்களை பற்றி க தப்பு தப்பாக கற்பனை பண்ணி மொழி தெரியாதவங்கக்கிட்டையெல்லாம் போய் பணத்தை கொடுத்து நீங்கள் மாட்டி ஏமாற்றுறதை விட இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த காயின் இவ்வளோ தான் போகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஓரளவுக்கு அதில் தெளிஞ்சிட்டிங்கன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு இந்த எரர் நாணயம் ரெண்டாயிரத்தி ஆறு ஹைதராபாத் மின்ட்டுங்க. இதில் வந்து கிளாஷ் எரர் பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமுமே அந்த எரர் இருக்குது. இந்த அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு இங்கே இருக்குது, ரெண்டு அந்த அசோக சின்னம் இங்கே இருக்குது, ரெண்டு இங்கே இருக்குது. பாருங்க நல்லா தெரியும். ரெண்டு அசோக சின்னமும் இந்த பக்கம் தெரியுதுங்களா? இங்கே வந்து இந்த ப்ளஸ் சிம்பிள் தெரியுது பாருங்கள், இந்த ஓரத்தில் நல்லா தெரியுது பாருங்கள். ப்ளஸ் சிம்பிள் தெரியுதுங்களா? ரெண்டு கோடு இழுத்த மாதிரி இருக்கும். இந்த இந்த கோடு கூட பின்னாடி தெரியுங்க. இதான் இந்த ஓரத்தில் இந்த கோடுகள் கூட தெரியும். சரிங்க, இந்த நாணயத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு எரர் நாணயம் அப்படிங்கிறதுனால இது நார்மலாக இது வந்து ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூணு ரூபாய்க்குள்ளே போகும். ஆனால் இது வந்து எரர் நாணயங்கிறதுனால இது வந்து ஒரு நூற்றி இருபது ரூபா போகும். அதனால் நீங்கள் நூற்றி இருபது ரூபா கொடுத்தா போதுங்க. சரிங்களா? பாருங்கள் நல்லா தெரியுது பாருங்கள் அந்த சிலுவை, அந்த சிம்பிள் வந்து நல்லா தெரியுது பார்த்தீங்களா? சரிங்க, நம்ம அடுத்த நாணயம் பார்ப்போம். அடுத்தது எல்லாமே வந்து அலைகள் நாணயம். அலைகள் நாணயத்தில் ஸ்கேரில் வரக்கூடிய கல்கத்தா மின்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இதில் தான் அந்த மியூல் வந்தது. எந்த மியூல்னால் ஐம்பது பைசாவில் அடிச்சிருக்கக்கூடிய அந்த மியூல் வந்தது இந்த நாணயத்தில் தான். இந்த மின்ட்டு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி எட்டு கல்கத்தா மின்ட்டில் தான் வந்துச்சு. பாருங்களேன், எல்லாம் கல்கத்தா மின்ட்டு தான், தெரியுதுங்களா? எல்லாமே கல்கத்தா மின்ட்டு தான். இது வந்து ஸ்கேரில் வருதுங்க. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பை, ஹைதராபாத், கல்கத்தா மூணு மினிட்டில் அடித்தாங்க. இதில் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த கல்கத்தா மின்ட் வந்து ஸ்கேரில் வருது. ஒரு இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவாய்க்குள்ளே போயிட்டுருக்குதுங்க. ஆனால் நான் இது ஆறும் ஒரு செட்டாக கொடுக்குறேன் உங்களுக்கு. அதனால் இதனுடைய விலை வந்து அறநூறுரூவாய்ங்க. ஒரு பீஸு நூறுரூவா ரேட்டில் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு, என்னுடைய காயின் காயின் கலெக்டருக்கு நான் வந்து கம்மியான ரேட்லேயே கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்கேர் நாணயம், பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலில் மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. கல்கத்தா, ஹைதராபாத், மும்பைன்னு அடிச்சிருக்கிறாங்க. இந்த மூணு மினிட்லேயும் வந்து கல்கத்தா மின்ட்டு, அதாவது இந்த வருஷத்துக்கு கீழே ஒன்றுமே இருக்காது. இப்போ அஞ்சு ரூபா காயின் பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது. அதுதான் வந்து ரேர் காயின். அதில் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதில் போய் பார்த்துக்கோங்க. இது வந்து ஸ்கேரில் வருதுங்க இந்த நாலு நாணயங்களும். பார்த்தீங்களா, எல்லாமே ஹைதராபாத் மின்ட்டு. இது வந்து இரநூறுபான்னு சொல்லி மார்க்கெட்டில் இப்போ போயிட்டுருக்குதுங்க. என்னோடய சப்ஸ்கிரைபரான உங்களுக்கு நாங்கள் நான் கொடுக்குறது கம்மியான ரேட்டுக்கு தான் தரேன். நாலு சேர்த்து நாலும் ஒரு செட்டாக கொடுக்குறேங்க. இதெல்லாம் அப்படியே பேப்பரில் பின்னடிச்சு வச்சுருந்தேன் உங்களுக்காக. இதை இதனுடைய பவரை காட்டணுங்கிறதுக்கோசரம், கண்டிஷனை காட்டணுங்கிறதுக்கோசரம் நான் இதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கொடுக்கும்போது நான் அழகாக ஃபோல்டரில் போட்டு ம மின்ட்டு மார்க்கு வருஷத்தோடு எழுதி உங்களுக்கு கொடுப்பேங்க. இது நாலு சேர்ந்து ஒரு செட்டு ஐநூறுரூபாய்ங்க. ஸ்கேர் காயினுங்க இது. அடுத்தது லயன் வெரைட்டி ரெண்டாயிரத்தி ரெண்டு ஹைதராபாத் மின்ட்டில் லயன் வெரைட்டி பாருங்களேன். இது வந்து சி, சிலேயே வந்து சி ஒன் சி டூ அப்படின்னு இருக்குது. இது வந்து சி, வெறும் சி. இதை விட சின்னதாக இருக்கும், கொஞ்சம் சின்னதாக. இதுக்கும் இதுக்கும் இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், இதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இந்த இடத்துல குறுகுன மாதிரி இருக்கும். அது வந்து சி ஒன், இது சி டூ. இது சி, அது சி ஒன், இது சி டூ. சரிங்களா? இது லயன் லயன் வெரைட்டி ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஹைதராபாத் லயன் வெரைட்டி. இது வந்து ஒரு செட்டு நூறுரூபாய்ங்க. இது ஒரு செட்டு நூறுரூபா. சரிங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, இதுவும் ஹைதராபாத் மின்ட்டு தான். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டுலேயுமே ஸ்டார் மின்ட் இருக்குது. சரிங்களா? இது வந்து சி டூ, இது வந்து டி டி பார்த்தீங்களா? இது கொஞ்சம் அந்த இது நெஞ்சு தூக்குன மாதிரி இருக்கும். இது சப்பையாக அப்படியே தட்டையாக இருக்கும். இது லயன் வெரைட்டிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். இதுவும் ஒரு செட்டு நூறுரூபாய்ங்க. அடுத்தது பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஏழு அப்புறம் பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி மூணு ஹைதராபாத் மின்ட்டுங்க. பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி மூணு ஹைதராபாத் மின்ட்டு. இது வந்து சி, இது சி டூ. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்தோம் இல்லைங்களா, அதே வகையை சேர்ந்த சிங்கங்கள், அதே வகையை சேர்ந்த அசோக சின்னம் பார்த்தீங்களா? ரெண்டும் ஒன்று தான். ஹைதராபாத் மின்ட்டில் தான் அதுவும் வச்சாயிருக்குது, இதுவும் வச்சாயிருக்குது லயன் வெரைட்டிஸ். இது பார்த்திங்கன்னா டை வெரைட்டி கூட இருக்குது பாருங்களேன். அந்த ரிம்மு எட்ஜும் ஒன்றா இருக்குது பாருங்கள். அதே மா அதே மாதிரி இந்த காயின்லேயும் இருக்குது. இதனுடைய விலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இது நூற்றி இருபது ரூபா தாங்க. சரிங்களா? இது ரிம்மு இருக்கிறதுனால இந்த பாருங்க, இந்த ஓரத்தில் பாருங்கள், நூற்றி இருபது ரூபாய்ங்க. ஸ்டார் மின்ட்டு ரெண்டாயிரத்தி மூணில் லயன் வெரைட்டி நூற்றி இருபது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, சாரி தொண்ணூற்றி ஏழு. இதில் வந்து ஒரு விசேஷம் இருக்குதுங்க. என்ன விசேஷம்னு பார்த்தா ஸ்டார் மின்ட்டுங்க, தொண்ணூற்றி ஏழில் ஸ்டார் மின்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க, தெரியுதா? ம். இது வந்து லயன் வெரைட்டி இல்லைங்க, ஒரு மியூல் நாணயம். எப்படின்னு கேட்குறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அடித்த அந்த மியூல் நாணயம், சாரி அந்த டைப் ஏ இந்த நாணயம் வந்து இதில் வந்து மியூலாக வந்திருக்குது. ஏன்னா தொண்ணூற்றி ஏழில் வந்து இது type type C, type C ஒன்று, C two, D, D one இந்த மாதிரியான நாணயங்கள் தான் வந்திருக்கு, அடிச்சிருக்காங்க. அதில் வந்து இந்த காயினு இந்த அசோக சின்னத்தை சேர்த்து அடிச்சிட்டாங்க. சரிங்களா? இது வந்து மியூல். நம்ம முன்ன பார்த்ததெல்லாம் வந்து லயன் வெரைட்டிஸு, இது வந்து மியூலுங்க. அதனால் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. எனக்கு கிடச்சிருக்கு. அதுலேயும் பாருங்கள், இந்த கிராக் எரரோட ரெண்டுலேயுமே இருக்குது கிராக் எரர். பார்த்தீங்களா? இந்த கிராக் எரர் ரெண்டுலேயுமே இருக்குது. இதில் இருக்குது, இதில் இருக்குது. இதனோட விலைன்னு பார்த்தோம்னா நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. இது வந்து மியூல் காயின். சரிங்களா? அதனால் இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா. சரிங்களா? நாணயங்கள் நமது வரலாறு. சரிங்களா? அந்த வரலாறை நாம் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதில் நமக்கு தேவையானதையும் எடுத்து வச்சுக்கணும், தேவையில்லாததை மற்றவங்கக்கிட்ட கொடுத்துடணும். என்கிட்ட ஒரு செட்டுக்கு மேலே இருக்கிறதையெல்லாம் நான் உங்களுக்காக கொடுத்துட்றேங்க. இது வரைக்கும் இதையெல்லாம் காட்டி காட்டி உங்களுக்கு விளக்கமும் விலை விவரமும் மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் சேல்ஸுக்கு கொடுக்குறேன். அதனால் நீங்கள் நான் சொன்ன விலைகளில் மொத்தமாகவும் வாங்கிக்கலாம், இல்லை நான் காட்டின மாதிரி ஒவ்வொரு செட்டாகவும் எடுத்துக்கலாம். சரிங்களா?
இப்போ நாம் கடல் அலைகள் காயின் பார்த்தோங்க. அதனுடைய விலை ஆறுநூ ஆறுநூறுபாங்கிறதையும் பார்த்தோம். இது எரர் நாணயம் ரெண்டாயிரத்தி ஆறில் ப்ளஸ் நாணயம் எரர் நூற்றி இருபது ரூபான்னு பார்த்தோம். ரெண்டாயிரத்தி நாலில் ஸ்கேர் நாணயங்கள் நாலு காயின் வந்து ஐநூறுரூபான்னு பார்த்தோம். ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு இது ரெண்டாயிரத்தி ரெண்டு நூறுரூபா, ரெண்டாயிரத்தி மூணு நூற்றி இருபது ரூபா, தொண்ணூற்றி எட்டு நூறு, தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பது ரூபான்னு பார்த்தோங்க. எல்லா நாணயத்தையும் பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, நாம் என்னடா இந்த மாதிரியான ஸ்கேரு லைன் வெரைட்டி டை வெரைட்டின்னு போட்டுட்ருக்காங்களே அப்படின்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு இன்னும் நான் நாள் போக போக நல்ல நல்ல நாணயங்களாக என்கிட்ட இருக்கிறதையெல்லாம் போடுவேன். என்னுடைய தேவைக்கு மேலே இருக்கிறதெல்லாம் எனக்கு வேணாம். உங்களுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய விலையில் கம்மியான ரேட்டுக்கு உங்களுக்கு நான் கொடுப்பேன். சரிங்களா? நீங்களும் கால் பண்ணி வேணுங்கிறவங்க உங்கள் கலெக்ஷனுக்கு வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரிங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.